இன்று விஞ்ஞான உலகிலே வாழ்கின்றோம். எத்தனையோ விஞ்ஞான எலக்ட்ரானிக் கருவிகளையும் பயன்பாட்டில் வைத்திருக்கின்றோம். அந்த கருவிகளும் எத்தனை நுண்ணிய வேலைகளை செய்கின்றது. நன்மையா தீமையா என்று சரியான முறையில் மனிதன் செய்வதை காட்டிலும் நுண்ணிய நிலைகளை அளந்தறிந்து காட்டுகின்றது. ஆனால் மனிதனாக இருக்கக்கூடிய நாம், ஆசாபாசங்களில் இருக்கக்கூடிய நாம், நம்மால் அதுபோன்று நன்மை தீமை என்ற நிலைகளை நம்மால் பார்க்க முடிகிறதா? அதில் நன்மையின் பலனை எடுக்க முடிகிறதா என்றால், இந்த நன்மை தீமை என்ற நிலையை பார்ப்பதை காட்டிலும் அதற்கு முன் அவர் வேண்டியவரா வேண்டாதவரா என்றுதான் முதலிலே பார்க்கின்றோம். அதைத்தான் குருநாதர் இங்கே சுட்டிக்காட்டி, தனக்கு வேண்டிய ஒருவரை இவர் நண்பர் என்று நாம் விரும்பி எண்ணும் பொழுது அவர் செய்யும் குறைகளை மறந்து விடுகின்றோம். அவர் எவ்வளவு குறைகள் செய்யட்டும், தவறுகள் செய்யட்டும், தப்புகள் செய்யட்டும், அந்த குறைகளை நாம் எண்ணுவதில்லை. ஆனால் மற்றவரோ அவர் செய்யக்கூடிய குறைகளையும் தவறுகளையும் பார்த்து நம்மிடம் வந்து சொன்னால் நாம் அதை ஏற்றுக்கொள்வது இல்லைங்க, அவர் நல்ல மனிதர் என்றுதான் நாம் சொல்லுகின்றோம். ஆனால் இதுவே ஒருவரை நமக்கு பிடிக்கவில்லை என்று உணர்வை எடுத்துவிட்டால், அவர் நல்லது செய்கிறார் என்றாலும் கூட அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் வெறுப்பாகவே எண்ணுவோம். அவர் எவ்வளவு நல்லது செய்யட்டும், அவர் மேல் வெறுப்பு தான் வருகின்றது, வெறுக்கத்தான் செய்வோம். ஏனென்றால் இது எல்லாம் நாம் அல்ல, நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு. இதைத்தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாய் அதுவாகவே நீ ஆகின்றாய் என்று காட்டப்பட்டது. ஆக முதலிலே சொல்லப்படும் பொழுது, பாசத்தால் வரும்பொழுது வேண்டியவர் என்று எண்ணும் பொழுது அவருக்கு குறைகள் நீக்கும் உபாயத்தை காட்டுகின்றோம். ஆனால் நமக்கு பிடிக்கவில்லை என்று இரண்டாவது சொல்லப்படும் பொழுது அவர் நல்லது செய்தாலும் கூட அவர் செய்வதை கெடுப்பதற்கு என்ன வேலையோ இதைத்தான் செய்யும். இந்த ரெண்டு விஷயங்களையும் குருநாதர் தெளிவாக சொல்லுகின்றார். வேண்டியவர் என்றால் எது வேண்டுமென்றாலும் செய்து அவரை காக்க முற்படுகின்றோம், அதற்கு எதையும் செய்ய தயாராக இருக்கின்றோம். ஆனால் பிடிக்கவில்லை, அவர் நல்லது செய்கிறார் என்றால் அதை கெடுப்பதற்கு என்ன வேலையை இதைத்தான் செய்யும். ஏன்னால் இதெல்லாம் மனிதனுடைய இயல்புகள், உடலுக்குள் விளைந்த உணர்வுகள். நாம் சுவாசிப்பது அவ்வாறு இயக்கின்றதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது எந்த எண்ணத்தை எடுத்துக்கொள்கின்றோமோ அந்த பற்று அதுவாக ஆகும் பொழுது அதுவாகவே நம்மை ஆக்கிவிடுகின்றது. நம் கண் பார்வையும் அதுவாக மாறிவிடுகின்றது. நம் செயலாக்கமாகவே, அதனின் செயலாக்கமாகவே நம்மையும் அழைத்துச் சென்று அதைத்தான் வழிகாட்டுகின்றது. ஆனாலும் ஒன்றை பார்க்கப்படும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நிலைகளை காட்டுவது இந்த கண்கள் தான். ஆனால் உயிரிலே பட்ட பின் குருட்சேத்திர போர் அந்த உணர்வின் இயக்கமாகத்தான் நம்மை இயக்குகின்றது. கண் எதை காட்டியதோ அந்த உணர்வின் அணுவாகவே அது விளைகின்றது. இந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் எண்ணும் பொழுது அதுவே நமக்குள் பார்வையாக மாறிவிடுகிறது. அதனால்தான் நாம் பார்த்த நிலையில் பதிவான நிலைகள், உயிரிலே பட்டு இயக்கக்கூடிய நிலைகள், அது உணர்வின் இயக்கமாக இயக்கக்கூடிய நிலைகளை நாம் உணர்ந்து அதை நாம் சீர்படுத்தி மகரிஷிகள் இதையெல்லாம் இத்தகைய தீய வினைகளை எல்லாம் நீக்கி பழகியவர்கள். அதைத்தான் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி என்று காட்டியுள்ளார். அந்த தீமைகள் உனக்குள் விளையாது நிறுத்து, சதுர்த்தி செய் என்று சொன்னார். ஏனென்றால் இதையெல்லாம் கடைசியில் நம்மை பகைமைகளாக ஆக்கிவிட்டு இந்த உடலுக்குள்ளும் போர் முறைகள் ஆக்கி வேதனைப்படும் நிலைகளுக்கு அழைத்துச் சென்றுவிடும். ஆக விநாயகர் சதுர்த்தி என்றால் அந்த ஞானிகள் காட்டியவரை நாம் தீமைகளை நீக்குகின்றோமா? நண்பன் என்றுதான் முதலில் பழகினோம், அவர் நன்றாக வாழ வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆனால் சந்தர்ப்பத்தில் சிறிது பகைமையாகி அவர் மீது வெறுப்பு வந்துவிட்டால் இருவரையுமே அது வீழ்த்தத் தொடங்குகிறது. இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் குரு இதை உணர்த்துகின்றார். ஏன்னா நாம் சற்று சிந்தித்து பார்த்தால் இது போன்ற குணங்கள், இது போன்ற உணர்வின் இயக்கங்கள் நம்மையும் அறியாமலே இயக்குவதை காணலாம். ஆகவே இப்படி அறியாது நமக்குள் இயங்கக்கூடிய இந்த உணர்வுகளை, பகைமைகளை நீக்க வேண்டும் என்றுதான் சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது. வினையெல்லாம் தீர்ப்பவனே விநாயகனே, ஆதி முதல்வனே, ஓம் என்ற பிரணவத்திற்கு உரியவனே என்றெல்லாம் நாம் பாடல்களை அழகாக பாடுகின்றோம், புகழ் பாடுகின்றோம், பொருளை தேடுகின்றோம். ஆனால் அகம் காண அறிவின் தன்மை நாம் தேடுவதே இல்லை. அகம் காட்டும் அறிவினை அகத்திற்குள் சேர்த்து அந்த அறிவினை நாம் தேடுவதில்லை, அதை வளர்ப்பதில்லை. ஏனென்றால் அகத்திற்குள் இந்த உணர்வின் அறிவு இருந்தால்தான் பொருளின் உணர்வை, அதாவது மெய்ப்பொருளை நாம் அறிய முடியும். புறத்திலே நாம் நினைவை செலுத்தி புற உணர்வுகளிலே இயங்கி புறத்திலேயே நாம் சென்று விடுகின்றமே தவிர அந்த அகம் காண தனக்குள் இயங்கக்கூடிய உணர்வு எது, நம்மை அறியாது இயக்கக்கூடிய நிலை எது, நம்மை அதன் வழிக்கு திசை திருப்பி அழைத்துச் செல்கிறது என்பதை அதை நாம் உணரக்கூடிய நிலை வேண்டும் என்பதற்குத்தான் அகம் காண அறிவின் தன்மை நாம் தேட வேண்டும். அந்த அறிவினை அகத்திற்குள் சேர்த்து நாம் மெய்ப்பொருள் காண வேண்டும் என்று குருக்களை வழிகாட்டுகின்றார்கள். நமக்குள் தெளிய செய்யும் தெளிவான அறிவை ஊட்டிக் கொண்டிருக்கும் அந்த மகரிஷிகள் ஞானிகளை நமக்குள் வினையாகச் சேர்க்க வேண்டும். இதுதான் மகரிஷிகள் காட்டிய உண்மை நிலை, சாஸ்திரங்கள் கூறுகின்ற உண்மைகளும் இதுதான். ஆகவே பேரானந்த பெருநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அருள்ஞானிகள் உணர்வு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த இயக்க உணர்வுகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதை வினையாக மாற்ற வேண்டும். என்னை பார்ப்பவர்களுக்கெல்லாம் மகரிஷியின் அருள் கிடைக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். கோவிலில் இதையெல்லாம் காட்டியிருக்கின்றார்கள், ஆனால் நாம் அதை மதிக்கின்றோமா? ஞானிகள் காட்டிய முறைப்படி இதன் வழிதான் எல்ல வேண்டும். ஆலயங்களுக்கு சென்றால் அந்த அருள்ஞானிகள் அருள் உணர்வுகளை நாம் வளர்க்க பழக வேண்டும். இதுபோன்று நம்மை அறியாது இயக்கக்கூடிய தீமையிலிருந்து விடுபட வேண்டும்.